इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
அண்ணாமலைக்கு போய் மார்வாரி தொப்பியை போட்டு விட்டுருக்காங்க பிஜேபியில்.
ம்.
சிரிக்க வைத்து விடுங்கள் பார்ப்போம்னு சொல்லி ஒருத்தன் நிப்பாங்க.
அப்படின்னு ஒருத்தர் நின்னுட்டே இருப்பாரு.
அந்த மாதிரி தான் இருக்காப்புல, ஜீப்பை பிடிச்சிருக்காப்புல. அதே ஞாபகம் தான் எனக்கு வந்துச்சு. இது வானதி சீனிவாசன் பொறுத்தளவுக்கு திட்டமிட்டு தான் அப்படி பண்ணுறாப்புலன்னு நினைக்கிறேன். கொண்டு போய் செமையாக சிக்க வச்சு முட்டு சந்தில் நிறுத்தி விட்டுறாப்புல. அவன் கேள்வி கேட்டு தாறுமாறு அசிங்கப்படுத்துறான். கூடயே உட்காந்துட்டு அப்படின்னு சிரிச்சுட்டே இருக்கு. ஒரு ஜீப்பில் பார்த்தா பிரியா தொப்பி, இன்னொரு இதில் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் தொப்பி, இன்னொரு பார்த்தீங்கன்னா அந்த இதில் இப்போ குஜராத்தில் தைச்ச அந்த மஞ்சப்பையை பாதியாக வெட்டின தொப்பி. இதெல்லாம் பார்த்து நல்லா மக்கள் பொழுதுபோக்கு. தாமரை பூ உதற விட்டுருக்காங்க போட்டு.
மயிலாப்பூர் கோயில் பக்கமெல்லாம் கொடுக்குறது வச்சிருப்பாங்க.
கோயில் ஓசியில் கொடுத்ததை எப்படியா வைக்கிறது, ஒரு மலரை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு கூட தெரியாமல் கொடுத்தா இப்படி காட்டலாம்.
திருவல்லிக்கேணி.
தாமரைக்கு வாக்களிங்க போட்டு உதறுது.
ஓபிஎஸ் அவர்கள் ரொம்ப ஆவேசப்பட்டு கச்சத்தீவை ஜி மீட்பார், அவருக்கு என்ன ஆனாலும் நான் உறுதுணையாக இருப்பேன் அப்படின்னு ரொம்ப ஆவேசமா சர்வதேச அரசியல் எல்லாம்
இவரை மீட்கிறதுக்கே ஆள் இல்லையா இங்கே? இந்த ஓபிஎஸ் எங்கே இருக்காருன்னா வேற ஆளுக்கு போனால் போட்டு தராங்களாம். இவருக்கு எந்த 5 ஓபிஎஸ்ல எந்த ஓபிஎஸ்ஸை கேட்குறீங்கன்றாங்களாம்.
5 ஓபிஎஸ் இருக்கு. வணக்கம், இது தமிழ்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இப்போ ஒரே நாள்ல அண்ணாமலை பார்த்தீங்கன்னா டிசைன் டிசைனாக தொப்பியை மாற்றி அந்த படங்கள் எல்லாம் கூட வைரல் ஆகிட்டு இருக்கு.
ஆமாம், அது வந்து இந்த பிரியா படத்தில் டார்லிங் டார்லிங் பாட்டு வரும் பாருங்க. Darling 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 I love you என்னை விட்டு போக. அதில் ஸ்ரீபிரியா அந்த தொப்பி தான் போட்டிருப்பா.
போகாது
அதை தான் வந்து இவங்க போட்டிருக்காங்க. யார்?
வானதி
வானதியும் போட்டிருக்காங்க, இவரும் போட்டு. அது லேடிஸ் தொப்பிங்க, அது லேடிஸ் போடுற தொப்பி.
வேற வேற. ம்
இந்த வயசு பிள்ளைங்கள்லாம் வந்து கூலிங் கிளாஸ்லாம் போட்டு, நீங்கள் தாய்லாந்துலலாம் போனீங்கனாலும் சரி, பாலியிலலாம் போனீங்கன்னா அங்கே சில கோயில்கள்லாம் இருக்குது.
ம்
அங்கே பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா செல்ஃபியாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஜப்பான்லேருந்து நிறையா பேர் வருவாங்க, வெவ்வேறு நாட்டில் இந்த மங்கோலியன் ரேஸ்லலாம் வருவாங்கல்ல. அந்த பிள்ளைங்களை பார்த்து நாங்கள் உட்காந்துருப்போம். உட்காந்துட்டு பார்த்து என்ன தான்டா செய்கிறாங்க, வர்றவங்க பூரா அதே மாதிரி தொப்பியை போட்டு செல்ஃபி எடுக்கிறது, நாக்கை திருத்தி எடுக்கிறது, இப்படி காட்டி இதை வந்து உட்காந்து சிரிச்சிட்டே இருப்போம். இதை தவிர இவங்களுக்கு ஒன்றுமே தெரியல, வர்றாங்க செல்ஃபி எடுக்கிறாங்கன்ற மாதிரி. அண்ணாமலை அந்த தொப்பியை, அது பொம்பளைங்க போடுற, பொம்பளை பிள்ளைங்க போடுற தொப்பியை போட்டுக்கிட்டு இதை எல்டி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை அப்படியே பொம்பளைங்க பண்ணுறதுங்க, பொம்பளை பிள்ளைங்க பண்ணுறது.
அதாவது அந்த மாதிரி ஒரு தொப்பி ஒரு கூலிங் கிளாஸை போட்டு இளநியை குடிப்பாங்க, ஜூஸ் குடிக்கிற மாதிரி, செல்ஃபி எடுக்கிற மாதிரி. வானதி அக்கா வந்து அது போட்டுருக்க தொப்பியை தம்பிக்கு கொடுத்து விட்டு பொம்பளை ஆம்பளையான்னு
இதில் RSS மாதிரி இந்த குல்லா மாதிரி அவங்க வச்சிருந்தாங்க வானதி.
இல்லை. அது வந்து என்னென்னா இந்த கண்டெய்னரை பிடிச்சாங்க பாருங்க குஜராத்லேருந்து வர, அதில் வந்து ஸ்டாக் இல்லாமல் போயிடுச்சு. ஏற்கனவே ஜி வரும்போது கொடுத்த தொப்பிலாம் சாயம் போயிடுச்சு, தண்ணியில் போட்டு வெயில் வேறு அடிக்கிற வெயிலுக்கு சுருங்கி இருக்கும், மாட்ட முடியாது. ஸோ அதனால் இருக்கிற தொப்பியை தம்பி கொடுக்குற தொப்பி இல்லாமல் இந்த தொப்பியை கொடுத்துருக்காப்புல.
இழுக்க முடியல
திருப்பி அந்த தொப்பியை தம்பிக்கு வாங்கிட்டு அங்கே வந்து ராஜஸ்தான் குல்லா ஒன்று வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா ராஜஸ்தானிஸ் நிறையா இருக்காங்க அங்கே, இதில் வந்து ஆர்எஸ்புரத்துலலாம் இருக்காங்க.
இருக்காங்க, அவங்களே வந்து கட்டி விட்டுருக்காங்க.
ஆமாம், அவங்க வந்து ஒரு தொப்பியை வாங்கி கொடுத்துருப்பாங்க. அதை போட்டு அண்ணாமா, அதாவது மார்வாரி அவன் வேறு கலரில் இருப்பான், வேறு ஒரு இதில் இருப்பான், பார்த்துருக்கீங்களா? தார்பாச்சி மாதிரி கட்டியிருப்பாங்க, இதில் தலையில் இந்த தலைப்பாயை கட்டிக்கிட்டு போவாங்க. பெண்கள் அதெல்லாம் வச்சுட்டு ஒரு 10 குடம் தண்ணியை தூக்கிட்டு வருவாங்க. அவங்க ஆள் லுக்குக்கு அவங்க கலாச்சாரத்துக்கு அது ஓகே, சரியா? இப்போ இந்த அண்ணாமலைக்கு போய் மார்வாரி தொப்பியை போட்டு விட்ருக்காங்க. இது மாதிரி அந்த இதில் காவல்காரங்க இருப்பாங்க பாருங்க, இதில் இந்த இதில் வந்து இந்த கிங்டமாக அது என்னது விஜிபியில் சிரிக்க வைத்து விடுங்கள் பார்ப்போம்னு சொல்லி ஒருத்தன் நிற்பாங்க, அந்த மாதிரி தான் இருக்காப்புல.
ம். அப்படின்னு ஒருத்தர் நின்னுகிட்டே இருப்பாரு.
ஜீப்பை பிடிச்சிருக்காப்புல. அதே ஞாபகம் தான் எனக்கு வந்துச்சு. விஜிபியில் ஒரு செக்யூரிட்டி இருந்தார், சிரிக்க வைங்க பார்ப்போன்ற மாதிரி அந்த தொப்பியை வாங்கி கொண்டு போய் கொடுத்துருக்காங்க.
ஒருத்தர் இருப்பாரு ரொம்ப வருஷமா வேஷம் போட்டுக்கிட்டு.
ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. ஆனால் இவங்களை வச்சு நல்லா காமெடி கொடுத்து நல்லா பொழுது போகுது. இது வானதி சீனிவாசன் பொறுத்தளவுக்கு திட்டமிட்டு தான் அப்படி பண்ணுறாப்புலன்னு நினைக்கிறேன். கொண்டு போய் செமையாக சிக்க வச்சு முட்டு சந்தில் நிறுத்தி விட்டுறாப்புல. அவன் கேள்வி கேட்டு தாறுமாறு அசிங்கப்படுத்துறான். கூடயே உட்காந்துட்டு அப்படின்னு சிரிச்சுட்டே இருக்கு. இப்போ தொப்பி பொம்பளைங்க பிரியா தொப்பி, பிரியா படம் வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
சரி பிரி.
40 வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஸ்ரீதேவி தொப்பியை தூக்கி போட்டு விட்டுருக்காங்க. போட்டு விட்டு அண்ணாமலை இளநீ குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஃபோட்டோலாம் போடுங்க, பார்க்கட்டும் மக்கள் பார்த்தாங்கன்னா. ஒரு ஜீப்பில் பார்த்தா பிரியா தொப்பி, இன்னொரு இதில் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் தொப்பி, இன்னொரு பார்த்தீங்கன்னா அந்த இதில் இப்போ குஜராத்தில் தைச்ச அந்த மஞ்சள் பைய பாதியாக வெட்டின தொப்பி. இதெல்லாம் பார்த்து நல்லா மக்கள் பொழுது போகும், பொழுது போகும். ஜி வேற வராரா, ஒரு வாரத்துக்கு வச்சு செய்வாங்க, ஜாலியாக இருக்கும்.
கண்டிப்பா
19ஆம் தேதி வரைக்கும், எத்தனாம் தேதி?
19 எலெக்ஷன் 17ஓட அவர் 13 14 9 10 13 14
13 14 வராரு, 13 14 வராரு, 13 14 வராரு. 15ஆம் தேதி வரைக்கும் நமக்கு வெயிட்டான கண்டென்ட் இருக்கும், நல்லாயிருக்கும், ஜாலியாக இருக்கும்.
வெயிட்டான கட்டு.
அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றதை நம்ம பார்க்கலாம்.
ஒரே ஒரு நிறைய கேள்வி சார். ஓபிஎஸ் அவர்கள் ரொம்ப ஆவேசப்பட்டு கச்சத்தீவை ஜி மீட்பார், அவருக்கு என்ன ஆனாலும் நான் உறுதுணையாக இருப்பேன் அப்படின்னு ரொம்ப ஆவேசமா சர்வதேச அரசியல் எல்லாம்
இவரை மீட்கிறதுக்கே ஆள் இல்லையா இங்கே? இந்த ஓபிஎஸ் எங்கே இருக்காருன்னா வேற ஆளுக்கு போனால் போட்டு தராங்களாம். இவருக்கு எந்த 5 ஓபிஎஸ்ல எந்த ஓபிஎஸ்ஸை கேட்குறீங்கன்றாங்களாம்.
5 ஓபிஎஸ் இருக்கு.
ஸோ அந்த நிலைமையில தான் இருக்கார். கடைசியில் போய் சரணாகதி அடைஞ்சிருவார். ஜி வீட்டுக்கே போய் நான் இங்கேயே இந்த குடிசையில் ஓரத்தில் நானும் இருந்துக்கிறேன், என்னை காப்பாற்றுங்கன்றார்.
இந்த மயிலுக்கு கீழுக்கு நான் ஏதாச்சும் போட்டு நீங்க ஊர்ல இல்லாதப்ப
இப்போ தீனி வேணா நான் போய் தீனி வாங்கிட்டு வர்றேன், நீங்கள் போடுங்க, நான் வாங்கிட்டு வந்து கூட நிற்கிறேன்ற மாதிரி ரேஞ்சுக்கு போயிருவேன். ஜி மயில் ஓடி போயிடும், போயிட்டு வரணும் ஜி. அந்த மாதிரி என்ன கச்சத்தீவு மீட்கணும். ஆனால் உண்மையிலே ஓபிஎஸ் வந்து ஒரு 4500 ஓட்டு வாங்கினாலே பெருசுன்றாங்க. இங்கே வெறும் 4500 5000 ஓட்டு வாங்கினாலே அது அவர் செஞ்ச புண்ணியன்றாங்க. இத்தனை கோயிலுக்கு போனதுக்கும் இவ்வளோ நாள் பண்ண புண்ணியத்துக்கும் 4500 5000 ஓட்டு வாங்குவாருன்ற ரேஞ்சில் இப்போ பேசியிருக்காங்க. போக போக மாறலாம், அது ஒரு 20,000மாவும் மாறலாம், 2000மாக கூட மாறலாம். ஏன்னா கடந்த காலத்தில் நடந்திருக்கு.
டெபாசிட் வேற பண்ணி
அதாவது அண்ணா காலத்துலேருந்து அரசியல் இருந்த நெடுஞ்செழியன்னு துணை முதலமைச்சராக இருந்திருக்காரு. அப்போ அந்த பதவியெல்லாம் பெருசாக கொடுக்க மாட்டாங்க. எம்ஜிஆர் போய் இருந்தபோது ஆக்டிங் முதலமைச்சராக இருந்திருக்கார்.
ஹாஸ்பிட்டல் முடிச்சதா இருந்தார்.
அப்படி இருந்தவர் தனி நால்வர் அணின்னு ஆரம்பித்து 1450 ஓட்டு சட்டசபை, வெறும் 1450 ஓட்டுங்க. அதுக்கு மேலே யாரோ ஒருத்தர் சுயேட்சையே 2000 ரூபாய் 1900 ஓட்டு வாங்கிருக்காங்க. அதோட அரசியல் ஓட்டு போனார். அந்த மாதிரியான ஒரு நிலை வந்து ஓபிஎஸ்க்கு வரும். 1500 2000 ஓட்டு வாங்குறதுக்கு தான் இப்போதைக்கு சாத்தியம். 5000 வரைக்கும் வாங்கலான்றாங்க. என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இதுதான் ஜோக்கா சொல்லுவாங்கல்ல, முதல்ல அடகு வச்சு 5 பவுன் நகையை மீளு, அப்புறம் நீ கச்சத்தீவு
ஆமாம், கச்சத்தீவை மீட்கலான்ற மாதிரி அந்த மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க வீட்டில். இவர் ஏதோ அவர் என்ன கச்சத்தீவுனா எங்கே இருக்குன்னு நினச்சாருன்னு தெரில, என்ன நினச்சி சொன்னாருன்னு தெரில. ஏதோ மீட்கணும் மீட்கணுன்றாங்க, ஜி மீட்டுவார் அப்படின்னு சொல்லி அடகு வச்சுதான் இது அடகு வச்ச இதை கச்சத்தீவு ராஜஸ்தான் சேட்டு அடகு வச்ச மாதிரியும் அதை போய் அவர் மீட்டுவார், இவர் கூட இருக்காருன்ற மாதிரி.
மார்வாடி கடையில் அடகு வச்சு
அதுக்கு தர்ம யுத்தம் வேறு நடத்துறேன்ற. எந்த சேட்டும் வட்டி வந்து ஒரு பைசா குறைஞ்சாலும் நகையை தரமாட்டான், ஃபுல் பேமெண்ட்டை கொடு, இல்லைன்னா தரமாட்டேன்னா. இதில் தர்ம யுத்தமாக ஒரே ஏற்றிக்கிட்டுறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. இருந்தாலும் இந்த காமெடி கூத்து இவங்கெல்லாம் இந்த நாட்டில் தான் வாழ்ந்திருக்காங்க. இவர்களை நம்மளை ஆட்சி செய்திருக்கிறார்கள்ன்றதான் நம்ம இந்த நூற்றாண்டில் நமக்கு கிடைத்த ஒரு பெரிய பலனே. அதாவது ஓபிஎஸ் ஆட்சி, எடப்பாடி ஆட்சியிலலாம் நம்ம இந்த நாட்டில் வாழ்ந்திருக்கோம் பார்த்தீங்களா, அதுதான் நம்ம செஞ்ச புண்ணியம். இந்த மாதிரி அறிவுஜீவிகள், இந்த மாதிரி மக்கள் செல்வாக்கு மிகுந்த மிகப்பெரிய மனிதர்கள்லாம் ஆட்சி செய்கிறாங்க. நான் இப்பையும் பார்க்குறோம், மிகப்பெரிய மனிதர்களாக போட்டி போடுறாங்க. மிகப்பெரிய அறிவுஜீவிகள், மிகப்பெரிய மக்களுக்காகவே தன்னை உயிரை, அதாவது ஒருத்தனுக்கு ஒன்றும் இல்லைன்னா சதையை அறுத்து போடக்கூடிய ஆள் தான் இவர். யார்? நம்ம காலேஜ் ஓனர் ஏசிஎஸ்.
ஏசி சார்.
சதையை அறுத்து கொடுத்துறாரு, கையை வெட்டி வச்சுக்கிறாங்க.
இந்த புறாவுக்கு தொடைய கொடுத்த கதையெல்லாம் சொல்லுவாங்கல்ல.
முதலியார்களுக்கு ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. ஆமாம், அந்த மாதிரி முதலியார்கள் ஒரு பிரச்சனை அப்படின்னா துடிச்சு போயிடுவார், கையை வெட்டி அப்படியே வச்சுக்க, இதை வச்சு பொழைச்சிக்க. அந்தளவுக்கு முதலியார்கள் மேலே பாசம் அந்த அளவுக்கு செஞ்சிருக்காரு. அவர் அந்த பக்கம் ஒருத்தர் இருக்கார், வேந்தர்.
இந்த
அந்த அவர் வேந்தர் வந்து அவர் வந்து எப்படின்னா அதாவது ஏழு ஏழு வள்ளல்னு வாங்கி கடையேழு வள்ளல், கடையேழு வள்ளலில் 8வது வள்ளல் அவர்.
கடையல்கள்
புரியுதா உங்களுக்கு? அப்படியே உண்மை. அவர்கிட்ட ஏமாற்றி தின்னவன் நிறையா பேர் இருக்கான், அது வள்ளல் கணக்கில் வராது. என்ன பணம் எடுக்கிறேன்னு சொல்லி ஒருத்தன் பெரிய 100 கோடி ஆட்டையை போட்டு போனான், ஒருத்தன் இது வாங்கி தரேன்னு பல பேர் ஏமாற்றி சாப்பிட்ருக்காங்க.
அவரை ஏமாத்தி
அது வந்து கொடுத்ததாகாது, வள்ளல் ஆகாது.
புடிங்கிட்டு
பிடுங்கிட்டு போன வள்ளல், பிடுங்கிட்டு போட்ட பறி கொடுத்த வள்ளல், பாரி வள்ளல் கேள்விப்பட்டீங்க, இவர் பறி கொடுத்த வள்ளல் அப்படின்ற மாதிரி அவரும் போட்டி போடுறாரு.
பறி கொடுத்த வல்ல
இப்பயும் வந்து சீட்டு தரேன்றார் எல்லாரும், ஓசியில் சீட்டு தரேன்றார். அது ஓசியில் தர வேண்டிய சீட்டு தான், நீங்கள் காசு வாங்கிட்டு இருக்கீங்கன்றதான பிரச்சனை.
இவ்வளவு மேனேஜ்மெண்ட் கொட்ட
கோட்டாவில் அது ஃப்ரீயாக தான் மக்களுக்காக தான் கொடுக்கப்பட்டது. நீங்கள் காசு வாங்கிட்டு வாங்க மாட்டேன்றது அதுக்கு ஒரு பிரச்சனை, அதுக்கு ஜி வர்றார். அதாவது அந்த மாதிரி கடையில் வள்ளல்ல அவர் ஒருத்தர். ராதிகா பிச்சை எடுக்க விட்டாங்க, அது ஒரு பக்கம்.
அண்ணாமலை தமிழிசை
அண்ணாமலை தமிழிசை பாவம் இருக்கிற பதவியை கொடுத்துட்டு தாமரை பூ உதற விட்டுருக்காங்க போட்டு.
மயிலாப்பூர் கோயில் பக்கமெல்லாம் பூ கொடுத்து வச்சிருப்பாங்க.
கோயில் ஓசியில் கொடுத்ததை எப்படியா வைக்கிறது, ஒரு மலரை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு கூட தெரியாமல் கொடுத்தா இப்படி காட்டலாம், தாமரைக்கு வாக்களிங்க போட்டு உதறுது, ட்ரம்ஸ் செட் பண்ணுற மாதிரி.
திருவல்லிக்கேணி ட்ரம்ஸ் மணி மாதிரி.
ஐயோ என்ன பண்ணுறதுன்னே தெரியல, என்ன கணக்கில் சேர்க்கறது.
இதுக்கு எல் முருகன் எம்பியா போயிட்டாப்ல
எல்முருகன் இப்போ குளூரில் வெளியில் வர முடியல, ஒடுங்கி போய் படுத்திருக்காப்லையா. 4 மணி ஆச்சுன்னா குளிர ஆரம்பிச்சிருதா.
அங்க.
இங்கே ஊட்டிக்கு 3 நாள் போகலாங்க. டெய்லி இருந்தீங்கன்னா வெறிச்சல் ஆயிடுவீங்க. நைட்டும் குளிரும், பகல்லையும் குளிரும், தண்ணியில் கை வச்சா ஜில்லுன்னு இருக்கும், சாப்பாடெல்லாம் ஐஸ் மாதிரி ஆயிரும், சாம்பாரெல்லாம் அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும், ரசம்லாம் இங்கே வைக்கவே மாட்டாங்க ஊட்டியில். குளிர் காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா ரசத்தை கொதிக்க வச்சு ஊற்றுவாங்க, அப்படி கையில் பிணையிறதுக்குள்ளே ஜில்லுன்னு ஆயிரும். அப்படி எப்படி சாப்பிட்றணும். இதில் போய் முருகன் என்ன பண்ணுறது? முருகன் போயிருப்பாப்புல, முடங்கி படுத்திருப்பாப்புல உள்ளே வந்து குல்லா. முருகன் நீங்கள் நைட்டில் பார்க்கணும், பிரச்சாரம் முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் அந்த குல்லாவும் போட்டு க்ளவுஸும் போட்டு வடிவேலு படத்தில் உட்காந்து தூங்கிட்டு இருப்பாங்க பாருங்க.
மக்கி
அந்த மாதிரி தான் முருகன் ராத்திரி படுத்திருக்காப்புல. காலைல 9 மணி வரைக்கும் எந்திரிக்கிறது இல்லைன்னாங்க. எந்திரிக்கல, இது என்ன இந்த ஊர் நமக்கு செட் ஆகாது, சரி எப்போ எலெக்ஷன் முடியும் நம்ம ஊரை விட்டு ஓடலான்ற ரேஞ்சில் இருக்கார். ஜி எந்த கிளைமேட்டை சமாளிப்பார்? ஜி வந்து உலகம் பூரா சுற்றி அந்த தாங்கும் சக்தி அவருக்கு இருந்துச்சு. அதனால் ஊட்டியில் சுற்றுவார். என்னமோ ஏதோ ஒரு 5 கேண்டிடேட்டுக்கு வந்து பிரச்சாரம் பண்ணுறாரு. அந்த 5 பேரும் டெபாசிட் வாங்கினாலும் பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு. பாரிவேந்தருக்கு வந்த வேணாம், பேசாமல் இருந்திருக்கலாம், இதோட எனக்கு போதும், ஏற்கனவே எம்பியாக இருந்துட்டேன், இருந்திருக்கலாம். ஏசிஎஸ்க்கு வந்து விதி, அது வந்து இப்படி தான் தேர்ந்தெடுத்தது, நம்மளாக வந்து தேர்ந்தெடுத்தது மாதிரி ஒரு விஷயம் வந்து போயிட்டு.
அவரா தேர்ந்தெடுத்துக்கிட்டது. ராதிகாவுக்கு பிரச்சாரம்னா ராதிகாவே ஒரு நாள் கூட்டம் இல்லைன்னு கிளம்பி பிரச்சாரம் பண்ணாம சென்னைக்கு வந்துட்டாப்ல.
இல்லை அதுக்கு இவங்களை நம்பி தான் ராதிகா வர்றாப்புல. ஜி வந்துட்டாருன்னா எப்படி அவங்க காசு கொடுத்து கூட்டம் கூடுவாங்க கேண்டிடேட்.
இப்ப அவங்க பிஜேபி கேண்டிடேட் தான். அது தாண்டி கட்சியவே என்ன சொல்லிட்டோன்னும் போது
அதனால ஏன் வித்துட்டோன்றப்ப சரி நம்ம வாங்கின இது அப்படின்ட்டு வராரு ஜி. ஒருத்தர் நம்ம வாங்கின ஆள், மீதி 2 பேர் நம்மளோட அடிமைகள். இன்னொருத்தர் வந்து தேர்தல் சைக்கோ அப்படின்ற மாதிரி புரியுதா? எப்படி ஜெயிச்சே தீருன்னு மூணாவது எலெக்ஷனாக நிற்கிறாரு. தோற்று தோற்று காசு பூரா விட்டாப்புல. அந்த ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மனநிலை, பித்து பிடிச்ச மனநிலையில் இருப்பாங்க. வெறி பிடிச்சி நான் எம்பி தான் ஆவேன், எனக்கு இந்த காலேஜ் வேணாம், அது வேணாம், இது வேணாம், ஸ்டார் ஹோட்டல் வேணாம், எப்படியாவது எத்தனை கோடி செலவழிச்சாலும் எம்பி ஆயிடணும் அப்படின்ற. இதுக்கு விஜய் மல்லையா மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கலாம். ஆளுங்கட்சியே இப்போ ஏதாவது கர்நாடகாலே எங்கேயோ காசை கொடுத்தா டக்குன்னு எம்பி ஆக்க போகிறாங்க. இந்த அமௌண்ட் இது இப்போ 100 கோடி ரூபாய்க்கு மேலே இழந்திருப்பாப்புல. அழகாக ஏதோ கர்நாடகாவில் முதல்லாம் கர்நாடகாவில் கொடுப்பாங்க.
ராஜ்யசபாக்கு வாங்கிவிட்டு.
ஏசி முத்தையா பேர் செட்டியாருக்கெல்லாம் அங்கே கொடுத்தாங்க. ஏன்னா அமௌண்ட்டு தான். அங்கே ஒரு 5 கோடி அடிச்சு விட்டிங்கன்னா மேலே எம்பி ஆக்கிடுவாங்க. எம்பி தானே. அப்படி போயிருந்தால் 95 கோடி ரூபா மிஞ்சிருக்கும். வெயிலில் அலைய வேண்டியது இருந்திருக்காது. வேறு வழியை தேர்ந்தெடுத்து நான் வந்து வேலூரில் தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லி போய் நின்னதோட விளைவு இப்போ கடைசியாக இழக்க போகிறாரு. இதை இழக்க போகிறாரு. இதுக்கப்புறம் நிற்கலாம் அவர். இப்போ எவ்வளோ காசு இருக்கோ எல்லாத்தையும் விடுறது தானே. சூதாட்டத்தில் அப்படி தான் விடுவாங்க. கடைசியில் இருக்க காசை விட்டது போக காரை அடகு வச்சு விளையாடுறவங்களாம் இருக்கான்.
ஆமாம்.
கடைசியில் தெருவுக்கு நடந்து தான் வீட்டுக்கு வர்ற மாதிரி ஆகும். அந்த மாதிரி ஒரு சூதாட்டத்தில் இழந்துட்டு இருக்காரு. அவருக்கு வர அர்ஜி. ஏன்னா இவ்வளோ காசு நம்மளை நம்பி இழந்திருக்க ஒருத்தருக்குன்னா சரி ஏதாவது தூக்கி விடுவோம். சில நடிகர்கள்லாம் இருப்பாங்க. சரி நம்மளை வச்சு பழைய படம் எடுத்தவன், நம்ம ஓடாத காலத்தில் நம்மளை வச்சு எடுத்தவன் இன்றைக்கி கஷ்டப்படுறான், சரி ஒரு கால் சீட்டை கொடுப்போன்ற மாதிரி ஜி வந்து ஏசிஎஸ்க்கு வந்து கால் சீட் கொடுத்துருக்காரு.
ஏதோ ஒரு படம் பண்ணி கொடுப்போம்.
அவர் இவருக்கும் கால் சீட் கொடுத்தாரு. நீங்கள் அவருக்கு மட்டும் வரீங்க, அந்த காலேஜ் பெருசுன்றவாங்க, நீங்கள் வாங்க, நாங்கள் இப்போ செலவு பண்ணோம் அங்கேயே கூப்பிட்ருக்காங்க. அப்புறம் தமிழிசை விட மாட்டாப்புல இல்லை, கவர்னராக இருந்தேன் ஜி, என்ன ஜி இப்படி பண்ணுறீங்க, ஆமாம் இதற்கு இருந்தேன் ஜி கொஞ்சம் வந்துட்டு போங்க ஜின்னா அதுக்கு போயிருக்காங்க.
ரெண்டு ஸ்டேட்டுக்கு இருந்துச்சு.
அண்ணாமலை விட மாட்டாப்புல, கொத்தி கூப்பிட்டு போயிடுவாப்புல.
பாப்போம் சார், தேர்தல் சார்ந்த பரபரப்பு, ஜி வரக்கூடியது, அவருடைய விஷயங்கள். நமக்கு அடுத்த எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வர வரைக்குமே பெரிய கண்டென்ட் இருக்கு.
ஜி தான் நம்ம காண்டாக்ட். என்னைக்கு இந்தியர்களுக்கு போகாமல் ஜி தான் நம்ம விஸ்வகுரு, அவர் தான் வாழ வைக்கக்கூடிய தெய்வம் அவர் இருக்கார். அண்ணா நமக்கு வந்து கிடைச்ச மிகப்பெரிய பாக்கியம் என்னென்னா அண்ணாமலை ஒன்று.
ஜி
ஏற்கனவே நம்ம மிஸ் பண்ண பாக்கியம் வந்து நம்ம தமிழிசை, அவங்களும் நமக்கு திருப்பி கிடைக்கிறாங்க.
தமிழ்
அப்படிங்கும்போது தமிழர்களுக்கு வந்து தமிழக ஊடகங்களுக்கு வந்து ஒரு இரட்டிப்பு மகிழ்ச்சி மட்டும் இல்லை, ஒரு 4 மடங்கு மகிழ்ச்சியாக இருக்குது. இதுக்கு கூட ராதிகா மடிப்பிச்சை கேட்டு அவங்க இறங்குனதும், ஏசிஎஸ் போன்றவர்கள் நம்ம இவரெல்லாம் இறங்குறது வந்து இன்னும் நமக்கு அதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும் இந்த எலெக்ஷன். இந்த மாதிரி இந்த 5 பேரை ஃபாலோ பண்ணாலே போதும், அங்கங்கே ஆளை போட்டு இந்த எலெக்ஷன் முடிய வரைக்கும் ஓட்டிடும்.
ஜெகஜோதியா
இந்த 5 பேர் நாகடக்கார மகன் வந்துட்டாடா, தெரு தெருக்கு ஆளை போடுறாங்க இல்லை, அந்த மாதிரி ஜி அண்ணாமலை முருகன் ஆளை போடு, அங்கே ஆளை போடு, இங்கே ஆளை போடனால சேனலை ஒரு மாதத்துக்கு ஓடலாம்.
அளவு.
வேறு எலெக்ஷன் முடிஞ்சு 4-5 நாளைக்கு வரைக்கும் ஓடலாம் இதை வச்சு. அந்த மாதிரியா போயிட்டுருக்கு.
அடுத்தடுத்த நிலைகளை பேசலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.